கண்டவரையே தொழுவோம் விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே இயேசுவே விடுதலை தருபவரே விண்ணப்பத்தை கேட்டு விடைகளை செய்து விடுதலை தருபவரே இயேசுவே விடுதலை தருபவரே பரிசுத்தரே பரிசுத்தரே உமக்கே என்றும் ஆராதனை உமக்கே என்றும் ஆராதனை படும் பரிசுத்தரே பரிசுத்தரே உமக்கே என்றும் ஆராதனை உமக்கே என்றும் ஆராதனை நாயகனே என் இதய வாரங்களை மாற்றுகிறேன் என் நிதய வாரங்களை என் துக்கம் சந்தோஷமாய் மாற செய்தி என் துக்கம் சந்தோஷமாய் மாற செய்தி பரிசுத்தரே பரிசுத்தரே உமக்கே என்றும் ஆராதனை உமக்கே என்றும் ஆராதனை பரிசுத்தரே பரிசுத்தரே உமக்கே என்றும் ஆராதனை உமக்கே என்றும் ஆராதனை என்னை அடைப்பவரே அனைப்போல என்னை அடைபவரே அடைக்கலம் கொடுக்கும் புகழிடமே அடைக்கலம் கொடுக்கும் புகழிடமே பரிசுத்தரே பரிசுத்தரே உமக்கே என்றும் ஆராதனை உமகே என்றும் ஆராதனை பரிசுத்தரே எல்ல பரிசுத்தரே பரிசுத்தரை மேற்கு என்றும் ஆராதனை உமக்கே என்றும் ஆராதனை விண்ணப்பத்தை கேடு சுவைகளை செய்து விடுதலை தருபவரே விடுதலை தருபவரே கேடு வினைகளை செய்து பிடுதலை தருபவரே விடுதலை பிடுதலை தருபவரே எல்லாம் நாம் சொல்லட்டும் பரிசுத்தரே பரிசுத்தரே உமகே என்றும் ஆராதனை உமகே என்றும் ஆராதனை கைகளை வேண்டி பரிசுத்தரே சொல்லி கொடு இதோ உன்னை தேடி வருகிறுவே அமேமக்கே என்றும்ாராதனை என்றும்ாராதலைய விஸ்வேஸ்வேஸ்வே உச்சரிக்கிற போது அந்த நாமம் உன்னுடைய கட்டுகளில் உன்னுடைய பாலங்களில் உன்னை விடுவிக்கிற அபிஷேகத்தின் கடந்து வருகிறது எல்லாரும் கூப்பிடு நாமத்தை சொல்லி உதவிக்கு கூப்பிடுவோமா விடுதலையின் தெய்வமே எங்கள் ஆண்டவர் இயேசுவே கல்வாரி பலியிலே எங்களுக்காய் ரத்தம் சிந்தினவரே உம்முடைய பரிசுத்த திரு ரத்த அபிஷேகம் இப்பொழுது இங்கிருக்கிற எல்லார் மீதும் உச்சப்படும்படியாய் சபிக்கிறோம் வல்லவரே நல்லவரே உம்முடைய ஆவையின் வல்லமையை

கிழமை மாலை ஜபம் பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமே மதுரமான சேசுவே எனக்கு நடுவராய் இராமல் ரட்சகராய் இரட்சகராயிரும் தேவ திருவுல வேலைகளிலும் ஜப தியானங்களிலும் நான் அகன்ற பின் சரீரம் சுகம் பெற இராக்காலம் வரச் செய்த மற்றற்ற வல்லபமும் மற்றற்ற ஞானமும் மற்றற்ற இடக்கமும் உடைத்தான எங்கள் தேவனே நாங்கள் இந்த நாளில் ஆத்ம சரீரத்திலும் மற்றும் வெளி விஷயங்களிலும் தேவரிடத்தில் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளையும் புத்தியில் நினைத்துக்கொண்டு எங்கள் ஜீவியத்தின் ஆரம்பம் தொட்டு இதுவரையிலும் நாங்கள் அடைந்த சகாய உபகாரங்களையும் அனுக்கிரகங்களையும் ஆராய்ந்து பார்த்து மன மகிழ்ச்சியோடையும் நன்றியறிந்த நமஸ்காரங்களை கையேற்று கொள்ள தாழ்ச்சியுடனும் பிரார்த்திக்கிறோம் சர்வ லோகங்களையும் எங்கள் புத்திக்கு எட்டாத சர்வ வியாபகத்தோடு ஆண்டு நடத்தும் நித்திய ஏக திருத்துவ கடவுளே பற்பல வேலைகளால் பலவீனப்பட்ட எங்களுடைய சரீர இந்த காலத்தை கட்டளையிட்டதற்காக உண்மை வணங்கி சோசனம் செய்கிறோம் பவத்தால் கெட்டு போன எங்கள் ஆத்துமம் மோட்சகதியை அடைய மனிதர் புத்திக்கு எட்டாத இரட்சணியத்தை உண்டு பண்ணியதற்காகவும் அதை யாவரும் எளிதில் அடைய தேவர் திரவிய அனுமானங்களை ஏற்படுத்தினதற்காகவும் மனம் குறித்து உம்மை ஏத்தி சுதித்து போற்றி புகழ்ந்து நமஸ்கரிக்கிறோம் நாங்கள் அனுசரிக்க வேண்டுமென்று தேவரில் நிரூபித்த கட்டளைகளை மீறி உமது நீதியின் பாதையை விட்டு பல வகையிலும் அகன்றோம் என்று கண்டு மெத்தவும் மனம் நொந்து கஸ்தியோடு பிரலாபிக்கிறோம் இந்த ராத்திரியில் சடுதி மரணம் பொல்லாத கனவுகள் முதலிய தீமைகள் எங்களுக்கு வரவொட்டாமல் பனியை உண்ட புஷ்பங்கள் மலர்வது போல நாளை காலை நேரத்தில் கற்புடையவராய் கண் விழித்து உமக்கு பூசை நைவேத்தியங்களை செய்ய எங்களுக்கு அனுகிரகம் செய்திருள்ள தேவ இறை தாழ்ச்சியுடன் பிரார்த்திக்கிறோம் பிரார்த்திக்கிறோம் சர்வ வல்லவம் பொருந்திய கடவுளே உமது கீழ் எங்களை காப்பாற்றியிடலும் நாங்கள் இன்று செய்த குற்றங்களை நினைத்து கலங்கி கசிப்படுகிறவரபடியால் அவைகளுக்கு சம்பூர்ணத்தை கொடுத்தும் எங்கள் உடல் படுக்கையில் எங்கள் ஆத்தமும் எங்கள் புத்தி மனது உமது ஊழியத்தில் நிலை கொண்டிருக்கவும் மரண சிந்தனையோடு எச்சரிக்கையாயிருக்கவும் நாங்கள் செய்யும் முயற்சிகளை கையேற்றுக் கொள்ளும் நல்ல நித்திரையால் எங்கள் சரீரம் உமது ஊழியத்திற்கு உபயோகப்படவும் ஆத்துமம் ஒளிக்கொண்டு உம்மை நாடி நிற்கவும் செய்தருளும் சுவாமி என் ஆத்துமமானது ஆண்டவரை வணங்கி செய்கிறது என் என் ஆனந்தமாய் எழும்பி மனமகிழ்கின்றது தமது அடிமையானவளுடைய நீசத்தனத்தை கிருபாக கிருபாகச் சனத்தால் பார்த்தபடியினாலே இதோ எல்லோரும் இக்காலம் முதல் தலைமுறை தலைமுறையாக என்னிடத்தில் செய்தருளினார் மேலும் அவருடைய நாமம் அச்சிஷ்ட நாமம் தானே தமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கே தலைமுறை தலைமுறையாக தமது கிருபையை செய்வார் தம்முடைய கையின் பலத்தை காட்டி தங்கள் இதயத்தின் விசாரத்தினால் கர்வமுள்ள பெயர்களை சிதறப்படினார் பலம் உடைய பலம் உடைத்தானவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை தம்முடைய நன்மையினாலே நிரப்பி வறுமைக்குள்ளாக்கினார் ஆப்ரஹாம் என்பவருக்கு ஊழியுள்ள காலம் அவருடைய சுத்த பரம்பரையாகிய எங்கள் பிதாக்களுக்கு சர்வேஸ்வரன் திருவுழவும் பற்றினபடியே தமது கிருமியை நினைத்து தம்முடைய தாசராகிய இஸ்ரேல் ஜனங்களை பரிகிரகம் செய்தார் பிதாவுடையும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சார்ந்தவுடையவும் நாமத்தினாலே ஆமேன் பிரார்த்திக்க கடவோம் சர்வத்துக்கும் அல்ல சர்வேஸ்ரா சுவாமி தேவரீர் அச்சிஷ்ட பரிசுத்த கண்ணி மரியாளுக்கும் மாசற்ற பத்தாவாகவும் முடி திவ்ய குமாரனான இவ்வுலகில் வளர்க்கும் தகப்பனாகவும் அச்சிஷ்ட சூசிய பறை முன்னால் தெரிந்து கொண்டீரே அவருடைய புண்ணிய பலன்களை பார்த்து ஏ தேசத்திலும் தப்பறைகள் நீங்கவும் திருச்சபை வளரவும் அவரை நம்பின நாங்கள் எல்லோரும் புண்ணியத்திலே நிலை நின்று நல்ல மரணத்தை அடையவும் அவரோடே எப்போதும் தேவரரை ஸ்துதித்து மோட்ச பாக்கியத்தை அனுபவிக்கவும் கிருபை செய்தாரலும் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம்மோடையும் இஸ்பிரித்து சாந்துவோடையும் ஏக சர்வேசுரனுமாய் நித்திய ஜீவியருமாய் ராஜ்ஜிய பரிபாலனம் செய்கிறவருமாய் இருக்கிற இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தரலும் ஆமேன் ிமறைந்து முடிவு பெருக புதிய முறைகள் வருக புலன்களார மனிதன் நிதனை அரிய துறையை விசுவாசத்தின் புதவீர் பெருக ும் சனவர்க்கும் பூக்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் சம புகழ்ச்சி என்று உண்டாகவராமை திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப நீவேமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் உலை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொருவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் I oh.